சினிமா, கார் ரேஸ் என இரட்டை குதிரையில் சவாரி செய்யும் நடிகர் அஜித்தின் செயல்பாடுகளை எப்படி பார்க்கிறீர்கள்? அவர் முழு கவனம் செலுத்த வேண்டியது சினிமாவிலா கார் ரேசிலா என்று எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் எழுப்பிய கேள்விக்கு சென்னை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கார் ரேஸ் பொறுத்த வரைக்கும் அவருக்கு இப்போ ஹாபியாக பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே சின்ன வயசுலேருந்து அவர் 20s இருக்கும்போதே பயங்கர இன்வால்மெண்ட்டோட அவர் வந்து அந்த இது பேஷனோட பண்ணார். ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால இப்போ சினிமாலேருந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்து அவர் வந்து இப்போ பண்ணுறாரு. ஸோ இதில் அவர் வந்து அவர் பிடிச்சதை பண்ணுறதுனால நம்ம வந்து அதில் வந்து எந்த கருத்தும் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு இல்லை. ஸோ அவர் வந்து இப்போ பிடிச்சதை பண்ணுறது நம்மளுக்கு ஹாப்பி தான். ஸோ அவர் வந்து திரும்பியும் சினிமாக்குள்ளே வர்றது நம்மளுக்கு ஹாப்பி.
அவருக்கு ரெண்டுமே கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டுமே அவருக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டுத்துலேயுமே நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதுவே கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்கும்.
இப்போ F1 படம் சொல்லி பிராட் பிட் ஆக்டிங்ல ஒரு படம், இங்கிலீஷ் படம் வந்தது.
ஆமாம்.
அந்த படத்தை பார்த்தீங்களா? அதே மாதிரியான கதை நடந்துச்சுன்னா நான் தமிழ்ல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார் ஸ்போர்ட்ஸை வந்து நான் பிரபலப்படுத்துறதுக்கு நான் ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன்னு நினைக்கிறேன்.
நடித்தா நல்லா தான் இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும்.
அவரோட பேஷன் ரெண்டுத்தையுமே அவர் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அவர் ரெண்டுத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணிட்டார். ஆக்சுவலாக எனக்கு அவரை பர்சனலாக ஒரு நல்ல ரேசராக பிடிக்கும், நல்ல ஃபாதராக பிடிக்கும். அவர் ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ அவர் ரெண்டுத்துலேயுமே நல்லா சக்ஸஸ் பண்ணதுனால எனக்கு இதில் பர்சனல் ஒப்பீனியன்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளுங்க ரொம்ப கம்மி. அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ யாரும் ரெடியாக இல்லை. எல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி பேஸ்டு ட்ராமா அந்த மாதிரி படத்துக்காக தான் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஸ்போர்ட்டு வெளியில் தெரிஞ்சால் அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் கருதுறேன்.
நடிகர் அஜித்தின் செயல்பாடுகளை எப்படி பார்க்கிறீர்கள்? அவர் முழு கவனம் செலுத்த வேண்டியது சினிமாவிலா கார் ரேசிலா என்று எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் எழுப்பிய கேள்விக்கு சென்னை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.